என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்று நம்மளை நாமே கேட்டதொரு காலம். ஆனால் இன்றோ தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும். இது இன்று திரும்பிய திசையெங்கும் கேட்கும் குரல். இந்த குரல் யாரை நோக்கி கேட்கப்படுகிறது? ஏகப்பட்ட சலுகைகளுடன் ஊதியம் போதவில்லை என எப்போதும் வேலை நிறுத்தம் செய்ய தயாராக இருக்கும் அரசு அதிகாரிகளை நோக்கியா? அப்படியானால் அவர்களின் பதில் நீங்கள் ஓட்டு போட்ட மாண்புமிகுக்களை கேளுங்கள் என்பதாகத்தான் இருக்கும். அப்படியே அவர்களிடம் கேட்டாலும் இயற்கையாக கிடைக்காத போது அவர்கள் எங்கிருந்து தண்ணீரை கொண்டு வருவார்கள்? அதுபோக அவர்கள் யாரும் நமக்காக அணை கட்டுவேன் என்றோ ஆறு குளங்களை தூர்வாருவேன் என்றோ கூறி ஓட்டு கேட்கவில்லை. அப்படியானால் கடவுளை நோக்கியா நம்முடைய தண்ணீர் வேண்டும் கோஷம்? இல்லாத கடவுளையும் இருப்பதாய் வைத்து கொண்டாலும் அவன் என்ன கூறுவான்? கனியோடு மழை தர மரம் தந்தேன், வெட்டி விட்டாய். நீரோடு பசுமையாக ஆறு தந்தேன், மணல் லாரியில் ஏற்றி விட்டாய். இயற்கை அழகோடு இணைந்த வாழ்வு தந்தேன், மாற்றி விட்டாய் என எச்சிலை உமிழ்ந்திட மாட்டானா? இனி மன்றாட யாரும் இல்லை என மாண்டு போவதுதான் ஒரே வழியா? இல்லை. நமக்கு நாமே செய்ய வேண்டியது எல்லாம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், முடியவில்லை என்றால் மாடி தோட்டம் அமைப்போம், மழை நீரை சேகரிப்போம், ஊருக்கு ஒரு குளம் அமைப்போம், இயற்கையை போற்றுவோம், தண்ணீர் வேண்டும் தண்ணீர் வேண்டும் என்ற கோஷங்களை மாற்றுவோம்.